etamil news நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய தலைப்புச் செய்திகள் மற்றும் முக்கிய செய்திகளில் இந்த காணொலி வாயிலாக நம்ம பார்க்க இருக்கோம். நேற்றைய தினம் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுச்சு. அதனால் சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கே பரிசோதித்த மருத்துவர்கள் உடல்நலத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, லேசான தலைவலியும் தலை சுத்தல் மட்டும்தான் இருக்குது, இது ஏஜ்னால வர விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதைத் தொடர்ந்து நடிகர் கமலஹாசன் அப்புறம் ரஜினி பார்த்தீங்கன்னா நலம் விசாரிச்சிருக்காங்க. மற்றும் கட்சி தொண்டர்களும் பார்த்தீங்கன்னா நலம் விசாரிச்சிருக்காங்க. மேலும் 2 நாட்களுக்கு வந்து ரெஸ்ட் எடுத்தாகணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி திருப்பூரில் இன்னைக்கும் நாளைக்கும் நடக்கவிருந்த நலத்திட்ட உதவிகள் சம்மந்தப்பட்ட அந்த விழாக்கள் வந்து தள்ளி போயிருக்கு, இன்னொரு நாள் அதை வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக நேற்றைய தினம் அதிமுகவோட அமைப்பு செயலாளர் அன்வர் ராஜா இருந்தார் இல்லையா, அவர் வந்து இப்போ திமுகவில் இணைஞ்சிட்டார். அண்ணா அறிவாலயத்தில் நேற்று ஸ்டாலின் அவர்களை பார்த்து இது மாதிரி நான் வந்து அந்த கட்சியில் இல்லை இந்த கட்சியில் இணைஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சால்வையெல்லாம் போத்தி இணைஞ்சிட்டார். இப்போ இவர் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதிமுகவில் ஒரு 50-60 வருஷமாகவே வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காரு. எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற முக்கிய தலைவர்களோட பயணித்து வந்திருக்காரு. இப்போது அவர் இது குறித்து வந்து ஒரு பேட்டி ஒன்று அளிச்சிருந்தார் நேற்று அண்ணா அறிவாலயத்தில். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, முழுக்க முழுக்க அதிமுக வந்து பிஜேபியோட கண்ட்ரோலுக்கு போயிருச்சு, இது வந்து நல்ல ஒரு இதாக இருக்காது, இது இனிமேல் வந்துட்டு கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு பிஜேபியோட முழு கண்ட்ரோலுக்கு போயிடும், அதனால தான் எனக்கு அங்கே இருக்க விருப்பம் இல்லை, சிறுபான்மை ஓட்டுக்கள்லாம் அங்கே வராது இனிமேல், அது சுத்தமாக எப்பயுமே இருந்ததில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எந்த இடத்துலையும் அமித்ஷா வந்து எடப்பாடி அவர்களை வந்து வேட்பாளர்னு சொல்லலை, முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லலை, அவர் வந்து இவர் தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு தன்னைத்தானே ஒரு வேட்பாளர்ன்ட்டு, அது இல்லாமல் அவங்க ஆட்சியிலையும் பங்கு கேட்பாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு அதை தொடர்ந்து பிஜேபி அதாவது பாஜக கட்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு எதிர்மறையான சக்தி, ஒரு நெகட்டிவான ஒரு வைப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்த செய்தி என்னன்னு பார்த்தோம்னா, நேற்றைய தினம் ஜூலை 21 நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் வந்து தொடங்குச்சு. அந்த தொடக்க நாளில் பிரதமர் மோடி அவர்கள், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மற்றும் எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் போன்ற முக்கிய தலைவர்கள்லாம் இதில் கலந்துக்கிட்டாங்க. பகல்காம் நடந்த பயங்கரவாத தாக்குதல் மற்றும் பீகாரில் நடக்க வந்த வாக்காளர் பட்டியல் அந்த மாற்றம் இருக்கு இல்லையா, புதுசாக ஒன்று கொண்டு வரேன்னு சொன்னாங்களா, அதை பற்றியும், அடுத்தபடியாக நிதித்துறை அதை பற்றிலாம் நிறைய பேசியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி ஆளுங்கட்சியும் சேர்ந்து ஒரு அமளியே அங்கே ஏற்பட்டிருக்கு. அடுத்தபடியாக அமெரிக்காவில் நடந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அமெரிக்காவில் ஜனாதிபதி ட்ரம்ப் இருக்கார் இல்லையா, அவர் வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச்சையில் சிக்கிறது, இல்லை வந்துட்டு எப்படி சொல்கிறது, அடுத்தபடியாக வந்து முக்கியமாக இல்லை கடைசியாக கூட ஒரு பிரச்சனை இருந்துச்சு, இந்தியர்களை வந்து விலங்கு போட்டு நாடு கடத்தல் பண்ண விஷயம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து அவர் சார்ந்த சர்ச்சைகளும் அரசியல் பின்னடைவுகளையும் அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதை தொடர்ந்து இப்போ நேற்றைய தினம் வந்து ஒரு ஏஐ வீடியோ வந்து அது வந்து உலகம் பூராமே ஒரு பெரிய சர்ச்சையை உருவாக்குச்சு. அது என்ன சர்ச்சைனா, பராக் ஒபாமா வந்து இவர் காலில் விழுற மாதிரியும், அடுத்தபடியாக வந்து அவர் கையில் விலங்க மாட்டி ட்ரம்ப் அவர்கள் வந்து ஜெயிலுக்கு ஒபாமா அவர்களை அனுப்புகிற மாதிரியும் வந்து ஒரு காட்சி அமைப்பு வந்து இருந்துச்சு அந்த ஏஐ வீடியோவில். அதனால் பார்த்தீங்கன்னா கடும் எதிர்ப்பு வந்துச்சு, பயங்கரமாக கான்ட்ரவர்சியல் வந்துச்சு. இது வந்து உண்மையிலேயே வந்துட்டு எப்படி வேற யாராவது பண்ணாங்களா, இல்லை உண்மையிலே ட்ரம்ப் அவர்களே வந்து பண்ணி இதை பப்ளிஷ் பண்ணாரா அப்படிங்கிறது வந்து இன்னும் தெரிய வரல. ஆனால் இது வந்து ஒரு பெரிய ஒரு சர்ச்சையை உருவாக்கிட்டு இருக்கு உலகம் முழுக்கத்தில். ட்ரம்ப் அவர்களோட அரசியல் பின்னடைவா, எப்படி சொல்கிறது, நிறைய விஷயங்கள் அவரை சுற்றி நடக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவரோட அரசியல் எதிர்காலத்துக்கே வந்து கேள்விக்குறியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. அடுத்தபடியாக தவெகவோட முதல் கொள்கை விளக்க கூட்டம் வந்து சேலம் போஸ் மைதானத்தில் நடந்துச்சு. இதில் வந்து தேர்தல் மேலாண்மை குழுவோட பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து பேசினார். அது என்னன்னா, பாஜக வந்து தமிழ்நாட்டில் வளர்கிறதுக்கு காரணமே திமுக தான். திமுகவோட ஊழல் வந்து நடக்கிறதுனால தான் வந்துட்டு இப்போ பிஜேபி வந்து பயங்கரமாக அப்படி வளர்ந்துட்டு இருக்காங்க. திமுகவை பேசி பேசி இவங்களோட தவறுகளை சுட்டி காட்டி சுட்டி காட்டே பார்த்தோன்னா பிஜேபி வளர்ந்துட்டதா தவெகவின் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்தியாவின் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பதவி விலகியிருக்கார். எதுக்காகனா உடல்நல குறைவால் என்னால் முடியலை, நான் வந்துட்டு ஓய்வு பெற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதியான திரௌபதி முர்மு கிட்ட வந்துட்டு இது மாதிரி லெட்டர் கொடுத்துருக்காரு. அந்த லெட்டரில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உடல்நலக்குறைவை முன்னிலைப்படுத்தி மருத்துவ காரணங்களுக்காகவும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு 67/7 படி இந்திய துணை ஜனாதிபதி பதவியிலிருந்து ராஜினாமா செய்கிறேன். எனது பதவி காலத்தின் இந்திய ஜனாதிபதியாக எனக்கு அளித்த உறுதியான ஆதரவிற்கு என் மனமார்ந்த நன்றிகள் என தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட எழுத்துப்பூர்வமாக அவரோட ராஜினாமா கடிதத்தை வந்து திரௌபதி முர்மு அவர்கள்ட்ட வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக கேரளாவை சேர்ந்த ஒரு செய்தி வந்திருக்கு. அது என்னன்னா, கேரளாவோட முன்னாள் முதலமைச்சர் அச்சுநந்தன் 101 வயசுல வந்து காலமாயிருக்கார். இவர் திருவனந்தபுரத்தில் இருக்க ஒரு தனியார் மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பெற்று வந்தார். அந்த நிலையில வந்து உடல்நலக் குறைவால் காலமானார். இவர் முதலமைச்சராக மட்டும் இல்லாமல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு இல்லையா, அதில் வந்து மூத்த தலைவராகவும் இருந்திருக்காரு. இவர் இறந்ததுனால கேரளா முழுக்கவே பார்த்தீங்கன்னா ஒரு சோகமான தருணம் நிலவரதை நம்மளால் பார்க்க முடியுது. இதை தாண்டி அரசியல் பிரமுகர்களும் இப்போ திரைப்பிரபலங்களும் மற்றும் பொதுமக்களும் இவரோட உடலுக்கான அஞ்சலியை செலுத்துறதுக்காக வந்து வந்த வண்ணமாகவே இருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பங்களாதேஷில் வந்து ஒரு சோகமான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அது என்னன்னா, F-7BIG அப்படின்னு ஒரு ஏர்கிராஃப்ட், அதாவது ஒரு போர் விமானம். அந்த போர் விமானம் ஒரு பள்ளியோட வளாகத்தில் விழுந்திருக்கு. நிலை தடுமாறி அது விழுந்துருச்சு. அதனால் என்ன ஆயிருக்குன்னா, 20 குழந்தைகள், 20 பேர் மொத்தமாக டீச்சர்ஸ் எல்லாம் சேர்ந்து இறந்துட்டாங்க. 65க்கும் மேலே பார்த்தீங்கன்னா படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அதில் இருக்க காட்சிகள்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே அந்த இடத்தோட பாதி செதஞ்சிருச்சு அந்த ஃப்ளைட்டு விழுந்ததில் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னென்னா, ஃபுல்லாக தீ பற்றிருச்சு. ஃப்ளைட்டு விழுந்ததில் வந்து ஃபுல்லாக தீ பற்றிருச்சு அந்த ப்ளைன் விழுந்ததுனால. அந்த ஸ்கூல் பார்த்திங்கன்னா இப்போ நொறுங்கியிருக்கு அப்படிங்கிறதான் நம்ம சொல்லணும். நாளிதழில் தினம்தோறும் வரக்கூடிய செய்திகளை தெரிந்து கொள்ள இ தமிழ் நியூஸை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
நமது இ தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.